எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து கோவக்காய் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தாங்க செய்ய போகிறேன். இந்த கிரேவி வந்து சாப்பாடு சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சிம்பிளான கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாங்களா?
ம் சரி.
இந்த கிரேவிக்கு வந்துங்க கால் கிலோ கோவக்காய் எடுத்துக்கிறேன். இந்த மேலே இருக்கிற காம்பையும் தலையும் கட் பண்ணி போட்டு நம்ம நாலாக நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கட் பண்ணுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண கோவக்காயை எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ கோவக்காய் வதங்குற அளவுக்கு நல்லா எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க, கோவக்காய் சேர்த்துக்கலாம். கோவக்காய் வந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கலாங்க. இப்போ காய் வந்து வதங்கிட்டு இருக்குதுங்க. இந்த சமயத்தில் வந்து நம்ம கிரேவிக்கு ஒரு பொடி அரைக்கணும், அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு உள்ளங்கை அளவுக்கு வறுத்த வேர்க்கடலைங்க, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்புங்க, மூணு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, இதையெல்லாம் சேர்த்து பொடியாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. காய் நல்லா வதங்கி தோலெல்லாம் நல்லா சுருண்டு வருதுங்க. இந்த சமயத்தில் காய் எடுத்து வச்சிடலாம் தனியாக. இப்போ காயை வதக்கியாச்சுங்க. காயை வதக்கிற சமயத்தில் இந்த கிரேவிக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வதக்கிடலாங்க. அந்த எண்ணெய் கூடயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் நல்லா பொரியுதுங்க. இந்த சமயத்தில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டுமும் கொஞ்சம் இஞ்சியும் தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போக மட்டும் நல்லா வதக்கலாங்க. அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி மூணுன்னா எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம எடுத்து வச்சுக்கிற பொடியில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலா இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போட்டுங்க. இப்போ மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை போயாச்சுங்க. அடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ வேர்க்கடலை பொடி சேர்த்துருக்குங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த காயை போட்டு நல்லா கொதிக்கிட்டு பச்சை வாசனை போய் இறக்குனா சூப்பராக வந்து கோவக்காய் கிரேவி ரெடி ஆயிருங்க. இப்போ கிரேவி வந்து நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற காய் உள்ள கூட சேர்த்துக்கலாம்.
அப்படியே காய் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே அடுப்பு சிம்மிலேயே எறிட்டுங்க. நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சுன்னா குழம்பு ரெடிங்க. இப்போ நல்லா மசாலாலாம் நல்லா கொதிச்சுங்க. ம பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது பாருங்க. இந்த சமயத்தில் நம்ம குழம்பு இறக்கி வச்சிடலாம். குழம்பு பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. கிரேவி
ம் காயெல்லாம் வந்துருச்சு.
வெந்துருச்சுங்க. நம்ம இறக்கிடலாமா?
ம்
இன்னும் ஆற ஆற கிரேவி வந்து நல்லா கெட்டியாங்க. இது சப்பாத்திக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இப்போ சூப்பராக கோவக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா குழம்பு ஆறிடுச்சு. சாப்பிட்லாமா? இதா சாப்பாட்டில் ஊட்டி எப்படி சாப்பிட்டோம்னா
சாப்பிட்லாங்க மாமா, சூப்பராக இருக்கும்.
ம் ஃபஸ்ட்டு அப்படி காய் சாப்பிட போகிறேன்.
ம்
அப்படியே குழம்பு சொட்ட சொட்ட காய்.
எங்கள் வீட்டுக்கார கோவக்காய்னா நல்லா பிடிக்குங்க.
ம் சூப்பராக இருக்குதா?
நல்லா இருக்கா?
ம் இந்த கிரேவி சாப்பாட்டை போட்டு பிசைஞ்சுங்க.
ம்
அப்படியே ஒரு காய்
ம்
ரெண்டு சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குதா? சுருக்குன்னு இருக்குது.
குழம்பு இந்த நம்ம வேர்க்கடலை சேர்த்துறோம்லங்க மாமா, அதனால கொஞ்சம் காரம் நல்லா சேர்த்துனா தான் அது வந்து நல்லா இருக்கும்.
ம் ம் ம்.
இல்லைன்னா குழம்பு வந்து ஒரு மந்தானி மாதிரி சொல்லுவாங்க, ஒரு டேஸ்ட்டே இல்லாத மாதிரி இருக்கும். இந்த கோவக்காய் கிரேவி பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு உங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.